ரைட், வணக்கம் பிள்ளைகள். இன்றைய தினம் என்னடாகும் பால் கறத்தல் பொறி சார்ந்த விடயங்கள். சரியா?
பால் கறத்தல் சார்ந்த விஷயம்தான்.
ரைட், இப்போ இந்த வீடியோவில் பாருங்க, இந்த
செறிவான முறை மாடு வளர்ப்பில் பால் கறக்கிற முறைகள், பால் கறத்தல் பொறிகள் மூலம் இயந்திரத்தை நம்ம பயன்படுத்துவதன் மூலம் முளைக்காம்புகளுக்கும் முளைச்சுருப்பிகளுக்கும் சேதம் உண்டாக்காதவாறு விரைவாகவும் வினைத்திறனாகவும் நம்ம பால் கறக்கிற செயற்பாடு தான் பால் கறத்தல் பொறியாக அமையும். இந்த பால் கறத்தல் பொறியை ரெண்டு வகைப்படுத்தலாம். நிலைத்த பால் கறத்தல் பொறி, நகரும் பால் கறத்தல் பொறி. இப்போ இந்த நிலைத்த பால் கறத்தல் பொறி பாருங்க, ரெண்டு வகைப்படுத்தலாம். அதை மேலும் நிலை நிலைத்த பால் கறத்தல் பொறி, பண்ணையில் பால் கறத்தல் பொறி உண்டு. அடுத்தது பிராந்தையில் பால் கறத்தல் பொறி. இப்போ பண்ணையில் பால் கறத்தல் பொறி என்றால் பண்ணையில நம்ம பால் கறத்தலுக்கு பயன்படுத்த அந்த இடத்தை தூய்மையாக வைத்திருக்கணும். அதாவது என்ன ஏன்னா தூய்மையாக வச்சிருக்க காரணம் நுண்ணை தொற்று ஏற்படுத்த நம்ம தவிர்க்கிறதுக்காக. அடுத்து பிராந்தையில பால் கறத்தல் பொறினா மாட்டு தொழுவத்தின் வழியே வேறு இடத்தில் அமைக்கப்பட்டிருக்கும், பிராந்தையில நிரந்தரமாக அமைக்கப்பட்டிருக்கும் முறை. இப்பொறியின் மூலம் ஒரே தடவையில் பல பசுக்களிலிருந்து பால்களை பெற்றுக்கொள்ளலாம், பால் கறத்தலை இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம்.
ரைட், அடுத்த விஷயம் இல்லை, இந்த மாடு வளர்ப்பு. மாடு வளர்ப்புன்றது மூன்று முறையில் செய்கிறோம். திறந்த முறையில் வளர்ப்பு, பகுதி செறிவான வளர்ப்பு, செறிவான வளர்ப்பு. ரைட், நம்ம இந்த படத்தில் பார்த்துக்கொள்ளுங்க. செறிவான வளர்ப்பு முறையில் ரெண்டா மாடுகளை முழு நேரங்களில் மனைகளில் வைத்து வளர்க்கப்படுகிற முறை. அந்த முறையை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ரைட், அப்போ அந்த சந்தர்ப்பம் பால் கறத்தல், உணவு வழங்குதல், நீர் வழங்குதல் போன்ற பராமரிப்பு சார கர்மங்களும் மனைக்குள்ளேயே நடைபெறும். அதோட பிள்ளைகள் கடுமையான சூரிய வெப்ப தாக்கம், அடைமழை, பனி போன்ற பாதகமான சூழ்நிலை அடைந்த மாடுகளை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த மனை வரை அமைக்கப்பட்டிருக்கு. அதோட மாடுகளுக்கு தரமான புல், செறிவித்தின் கனிவுப்புக்கள், சுத்தமான நீர் போன்ற போதிய அளவு விலங்குகளுக்கு வழங்கப்படும். சரியா? ரைட், இந்த மாடு மனை வசதிகளை பார்ப்போம். ரைட், திறந்த மனைகள், மூடிய மனைகள். திறந்த மனைகள் அப்படின்னு பால் கறத்தல், சிகிச்சை அளித்தல் ஆகிய சந்தர்ப்பங்களை தவிர மாடுகள் மனையில சுயாதீனமாக இருப்பதற்கு இடமளிக்கப்படும். சரியா? ரைட், அதே மாதிரி மூடிய மனைகள். மூடிய மனைகள்னா அடுத்த விஷயம், இம்மனைகள் மாடுகள் நாள் முழுவதும் கட்டி வைக்கப்படுவதோடு இம்மனைகளை அமைப்பதற்கு சர்வளவு அதிக அளவு செலவு ஏற்படும். இப்போ என்ன இதெல்லாம் மூடிய மனையில் வளர்க்கப்படுற முறையாக தான் இருக்கும். ரைட், அப்போ அந்த மூடிய மனையில் வளர்க்கிறது ரெண்டு வகைப்படும். தனி வரிசை முறை, இரு வரிசை முறை. தனி வரிசை முறை என்ன அப்படி நம்ம படிச்சுக்கிறோம். மாடுகள் தனியாக தனியே வரிசையில் இடப்பட்டிருக்கும். இம்முறையில் குறைந்த அளவுகளில் தொகையான மாடுகளை வைத்துக்கொள்கிற ஒரு ஒழுங்கான முறையாக இருக்கும். அதோடு இருவரிசை முறையை பாருங்கள். இருவரிசை முறைண்டா ரெண்டு வகை. இருவரிசை முறையிலேயும் ரெண்டு வகை இருக்கு. வாளுடன் வால் பார்த்த முறை. அங்கே காணப்படுற மாடுகள் இருபுறமும் இருக்கத்தக்கவாறு, இங்கு மாடுகள் பிள்ளைகள் இருபுறமும் இருக்கத்தக்கவாறு மனைகள் அமைக்கப்படும். உணவு வழங்குவதற்காக இருபுறமும் செல்லத்தக்க வழிகள் காணப்படும். அவ்வாறான விடயங்கள். மாடுகளுக்கு கழிவுகள் ஒரு காணில் சேர்க்கப்பட்டு உயிர் வாயு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும். அடுத்து தலையுடன் தலை பார்த்த முறை பாருங்க. மாடுகள் இருவரிசையில் முகத்துடன் முகம் பார்த்தவாறு வளர்க்கப்படும். மாடுகளுக்கு தேவையான உணவு நீரும் மனைகளுள் நடுப்பகுதியில் தொட்டியில் வழங்கப்படும். சரியா? ரைட், அப்போ இது தலையுடன் தலை பார்த்த முறையாகும். இந்த படத்துல வீடியோவில் பார்க்கக்கூடியயும் உங்களுக்கு போல அழகான
இந்த இதில் பாருங்க, இப்போ இது வேறையாக மாடுகள் இந்த பால் கறத்தல் செயற்பாட்டுக்கு போய்த்தாங்க. அப்போ அந்த இடத்துக்கு பிறகு ஏற்கனவே காணப்பட்ட கழிவுகள், சாணங்கள், அந்த உணவுப் பொருள், எஞ்சிய பொருட்கள் எல்லாம் ஒழுங்கான முறையில் இப்படி இயந்திரத்தின் மூலம் அந்த கான்களினூடாக கொண்டு செல்லப்படுகின்றது.
பாருங்க. இந்த மாட்டு கன்றுகளுக்கென்று வேறையான ஒரு
கன்றுகளுக்கென்று தனியான அமைப்பு இருக்குது. அப்போ அங்கே காண காணப்படும் போது கன்றுகளுக்கு தேவையான உணவுகள் வழங்கப்படுது. அதோடு அந்த இடம் ஒழுங்கான முறையில் வேலையாட்களால் சுத்திகரிக்கப்பட்டு காணப்படுகின்றது. ரைட். அதோட பிள்ளை நம்ம படித்த விஷயமாக பால் கறத்தல் பொறி சார்ந்த விடயம். அடுத்தது சரியான முறை வளர்ப்பில் ஒரு மாட்டுக்கு மாட்டு மனை அமைப்பது.